வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார்.
சார்
அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஏன் இந்த ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்டை நீதிமன்றம் கொடுத்திருக்கிறது? இது எல்லாருக்கும் பொருந்தும் நான் நினைக்கல அப்படின்னு அமித்ஷா அவர்கள் கெஜ்ரிவாலுக்கு கொடுக்கப்பட்ட இடைக்கால ஜாமீன் கொடுத்து பேசியிருக்கிறார். கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கப்படும், இது ஒரு ஸ்பெஷல் கன்சிடரேஷனாக இருக்கணும் அப்படின்னு கொடுப்பதற்கு முன்பாகவே நீங்கள் ஒரு விஷயத்தை வச்சிருந்தீங்க.
ம்
இப்போ அமித்ஷாவினுடைய இந்த விஷயம் நீதித்துறையின் மீதான அதிருப்தின்னு நம்ம பார்க்கறதா, அந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
கண்டிப்பாக இது நீதித்துறையின் மீதான அதிருப்தி என்றுதான் பார்க்க வேண்டும். ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கு கெஜ்ரிவால் அவர்களை, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை உச்சநீதிமன்றம் இடைக்கால ஜாமீனில் விடுதலை செய்ததில் உடன்பாடில்லை. அதில் அவர்கள் கோபப்படுகிறார்கள். உச்சநீதிமன்றத்தின் மீது நேரடியாக தாக்குதலை தொடுக்க முடியாது, விமர்சிக்க முடியாது என்பதால் அவர்கள் கொஞ்சம் சுகர் கோட்டட் வேர்ட்ஸில், ஏன்னா அமித்ஷா வந்து கண்ணியமாக பேசுவது என்பது ரொம்ப அரிதினும் அரிதான நிகழ்வு. ரொம்ப குரூடாக குரூரமாக தான் அமித்ஷா பேசுவார். அவர் வந்து சுப்ரீம் கோர்ட்டுன்றதுனால ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட், சிறப்பு சலுகை அப்படின்றாரு. அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு தெரியுது. கெஜ்ரிவாலுக்கு நீங்கள் ஜாமீன் கொடுத்தது ஏற்றுக்கொள்ள முடியாதுன்றாரு. எவ்வளோ ஒரு அராஜகமான வார்த்தை. ஒரு தேர்தல், இவ்வளோ பெரிய தேசத்தோட தேர்தல் திருவிழா, ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு ஒரு நிகழ்வு. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்த பிறகு, M C C model code of conduct அமலுக்கு வந்த பிறகு ஒரு முதலமைச்சர் கைது செய்யப்படுகிறார். இது அரசியல் அல்லாமல் வேறு என்ன? இதை வந்து நேரடியாக நாங்கள் தேர்தல் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா சட்டம் தான் கடமையை செய்யாமல் ஒதுங்கி இருக்கணுமா என்பதெல்லாம் அபத்தமான அயோக்கியத்தனமான வாதம். இந்த சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பது என்றைக்குமே ஏட்டு சுரைக்காதான், ஞாபகம் வச்சுக்கோங்க. சிலருக்கு சிறப்பு சலுகைகள் உண்டு, சிலருக்கு பலருக்கு அது கிடையாது. இதுதான் களத்தில் இருக்க யதார்த்தம். அது சரி தப்புன்றது வேற, அதுக்குள்ளே நான் போக விரும்பலை. நடைமுறை எப்படி இருக்குன்றதை நான் சொல்ல வரேன். இந்த கேஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட்டில் போட்டு ஒன்றரை வருஷம் பொறுத்து நீ அரெஸ்ட் பண்ணுற. ஏன் அந்த அரெஸ்ட்டை நீ ஆறு மாதம் முன்னால் பண்ணியிருக்கலாம், இல்லை ஜூன் நாலாம் தேதி பிறகு பண்ணியிருக்கலாம். எம்சிசி அமலுக்கு வந்த பிறகு நீ பண்ணுறன்னா அது அரசியல் உள்நோக்கம் அல்லாமல் வேறு எதுவாகவும் இருக்க முடியாது. ஆகவே உச்சநீதிமன்றம் சரியாக இதில் தலையிட்டு இருக்கிறது. என்ன சொல்லப்போனால் முதல்ல உச்சநீதிமன்றம் தலையிட்டிருக்க வேண்டும். மார்ச் இருபத்தொன்று கைதான பிறகு மே மாதம் மே இருபத்தஞ்சு டெல்லியில் எலெக்ஷன், அதுக்கு பத்து நாட்கள் முன்பு அவர்கள் ஜாமீன் கொடுக்கிறார்கள். எனவே பெட்டர் லேட் தென் நெவர். அதுவே பிஜேபிக்கு பொறுக்கவில்லை. ஆகவே அமித்ஷா அவர்களுடைய அந்த கருத்து ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் என்று சொல்வது, அது மட்டும் இல்லாமல் அவர்கள் வழக்கமாக அவர்களுடைய பாஷை இருக்கிறது இல்லையா, இந்தியா முழுவதும் பலரும் இப்படித்தான் கருதுகிறார்கள் என்று அப்பட்டமான ஒரு ஜனநாயக படுகொலையை நியாயப்படுத்தி பேசுகிறார் அமித்ஷா. சாமானிய இந்தியனின் கடைசி நம்பிக்கையாக இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்தை மிரட்டுகிறார் அமித்ஷா. சற்று நளினமான வார்த்தைகளால் அவர் இந்த மிரட்டல் துணியை எடுத்திருக்கிறார். பிரதமர் வாய் திறக்கவில்லை. அமித்ஷா வாய் மூலமாக பிரதமரின் கருத்து வெளிப்பட்டிருக்கிறது என்று தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட கெஜ்ரிவால் வெளியில் வந்து ஒரு ஐந்தாறு நாட்களுக்கு பிறகு ஒரு கேள்விக்கான பதிலாக தான் அவர் கொடுக்குறாரு. இப்போ அந்த ஐந்து நாட்கள் கெஜ்ரிவால் பேசிய பேச்சுக்களை கூட கொஞ்சம் கூடுதல் நெருக்கடியை கொடுத்துருக்குன்னு நம்ம இதை ரீட் பண்ண வேண்டியிருக்கா?
கண்டிப்பாக கெஜ்ரிவாலுடைய பிரச்சாரம் பிஜேபிக்கு வயிற்றில் புலியை கரைக்க ஆரம்பித்திருக்கிறது.
அவர்கள் கதிகலங்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ராகுல் காந்தி பேசுகிறத விட அரவிந்த் கெஜ்ரிவால் பேசுவது ஹிந்தி பேசும் மக்களிடையே நன்றாக எடுபட ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக டெல்லி, பஞ்சாப் போன்ற இடங்களில். பஞ்சாபில் பதிமூணு சீட்டு, டெல்லியில் ஏழு சீட்டு, ஏழு இருபது சீட்டு இருக்குது. இந்த முறை அநேகமாக பிஜேபி வாஷ் அவுட்டுன்றாங்க. ஏன்னா கடந்த ரெண்டு தேர்தல்களில் பதினாலு பத்தொம்போதில் ஏழு சீட்டையும் பிஜேபி கைப்பற்றியது.
டெல்லியில்.
அசம்பிளியில் ஆம் ஆத்மி கட்சி ஜெயிக்கும், பார்லிமெண்ட்டில் பிஜேபி ஜெயிக்கும். இந்த முறை கண்டிப்பாக அது மாறும். நாலுலேருந்து ஐந்து தொகுதிகளை பிஜேபி இழக்கும் என்று தான் சொல்லுகிறார்கள் டெல்லியில். பஞ்சாப் வாஷ் அவுட். ஆகவே தோல்வி பயம் பிடரியை பிடித்து ஆட்டுவதால் பிஜேபி வாயில் வந்ததெல்லாம் என்று பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். வாயில் வந்தது என்று சொல்வதை விட உள்ளிருக்கக்கூடிய அந்த வன்மம் நன்றாக வெளிப்படுகிறது. சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக தொடர்ந்து ஒரு நாளைக்கு நாலு அஞ்சு கூட்டங்களில் விஷத்தை கக்கி கொண்டிருக்கிறார். முஸ்லிம்களுக்கு எதிராக விஷம பிரச்சாரத்தை வானளவு உயர்த்தி கொண்டு போய் கொண்டிருக்கிறார் மோடி. இந்த பக்கம் அமித்ஷா உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பை விமர்சித்து நீதித்துறையை அச்சுறுத்தும் வேலைகளில் ஈடுபட்டிருக்கிறார். ஒருத்தர் அந்த பக்கம் அப்படி போகிறாரு, இன்னொருத்தர் இந்த பக்கம் இப்படி போகிறாரு. இந்திய ஜனநாயகத்துக்கு சாவு மணி அடிக்கக்கூடிய வேலையை இந்த இரட்டையர்கள் அமித்ஷாவும் மோடியும் மிகவும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று தான் நாம் முடிவு கட்ட வேண்டியிருக்கிறது.
இன்னொரு விஷயம் சார், இப்போ தொடர்ந்து சமீபமாக உச்சநீதிமன்றம் கொடுக்கக்கூடிய பல தீர்ப்புகள் இவங்களுக்கு அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணுதோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்பேஸ் இருக்கிறது. உதாரணத்துக்கு பிரபீர் புர்காயஸ்தா அவர்கள் மீதான அந்த கேஸ், யூஏபிஏ கேஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து ரிமாண்டையும் அரெஸ்டையும் இல்லீகல்னு சொல்லி குவாஷ் பண்ணிருக்கிறாங்கிறத பார்க்குறோம்.
ம் ம்
அதுக்கு முன்னாடி நாள் தான் பீமா கொரேகானில் கௌதம் நவ்லக்காக்கான அவருக்கான இதை கொடுத்துருக்குறாங்க, அவருக்கான கிராண்ட்டை கொடுத்து பெயிலில் வந்திருக்கிறாரு. இன்னொருத்தருக்கான கிராண்ட் இன்னைக்கு கேஸ் போயிட்டு இருக்குன்னும் போது இதெல்லாம் அடுத்தடுத்து இவங்க தேசிய பாதுகாப்பு சட்டம் என்பதே இன்றைக்கு தேவையாங்கிற ஒரு பெரிய டிபேட் இருக்கும் பொழுது அதில் நீங்கள் இல்லீகல் அப்படின்னு ஒரு நியூஸ் கிளிக் ஃபவுண்டருக்கான அந்த இதை நம்ம கூடுதல் பேக் ஃபயராக நம்ம பார்க்க வேண்டியிருக்கா? இவங்களுடைய விஷயங்கள் தேர்தல் நெருங்க நெருங்க ஒவ்வொன்றா உச்சநீதிமன்றம் ஸ்ட்ரைக் பண்ணுதுன்னு.
கண்டிப்பாக இது வந்து சாமானிய மனிதனின் நம்பிக்கை உச்சநீதிமன்றம், இறுதி நம்பிக்கை உச்சநீதிமன்றம். அதன் மீதான நம்பிக்கை மீண்டும் துளிர்க்க ஆரம்பித்திருக்கிறது. சரி, ஏன் வந்து ஏழு மாதமாக பொறுத்து இப்போ ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க? தேர்தல்களில் முடிவுகளை ரெண்டு மா மூணு வாரத்தில் அறிவிக்கப்பட ஒருத்தர் கா நேரத்தில்னு கேட்கலாம். அந்த கடைசி நேரத்தில் கோர்ட்டுக்கெல்லாம் தைரியம் வருதான்னு கேட்கலாம். எனக்கு தெரிஞ்சு அப்படி கூட பேச வேண்டிய அவசியம் இல்லை. இப்பொழுதாவது நீதிமன்றங்கள் தலையிடுகின்றன என்று நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளலாம், நிம்மதி அடையலாம். பிரபீர் புர்காயஸ்தாவுடைய வழக்கு வந்து ரொம்ப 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 துரதிருஷ்டவசமான வழக்கு. அவர் எமர்ஜென்சியில் இந்திரா காந்தியோட எமர்ஜென்சியை எதிர்த்து ஸ்டூடெண்ட் ஆக்டிவிஸ்டாக சிறைக்கு போனவர். கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் பொறுத்து சுதந்திர இந்தியாவில் மோடி கவர்மெண்ட்டில் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியில் மீண்டும் சிறைக்கு போகிறார். நியூஸ் கிளிக்கோட அந்த இணையதளத்தோட ஃபவுண்டரு சைனா கிட்டேருந்து இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கினாங்கன்றது ஒரு அபத்தமான குற்றச்சாட்டை முன் வச்சு கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணதுக்கான காரணம் தெரிவிக்கப்படலை. அவரோட பெயில் கேட்கல, அவரோட அரெஸ்டையே குவாஷ் பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட சக்திகளுக்கு அந்த நம்பிக்கையை மேலும் துளிர்க்க வைப்பதற்கான, வலுப்படுத்துவதற்கான ஒரு தீர்ப்பு தான் நம்ம பார்க்கணும். தொடர்ச்சியாக இப்படிப்பட்ட தீர்ப்புகள் வருவது பிஜேபி கவர்மெண்ட்டுக்கும் மோடி கவர்மெண்ட்டுக்கு கலக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்று தான் நாம் கவனிக்க வேண்டியிருக்கிறது. இது ஒரு பாசிட்டிவ் சைன் தான் நான் நினைக்கிறேன்.
எனவே இது மற்றவர்களுக்கெல்லாம் அப்ளை ஆகுமாங்கிற டிபேட்டை தான் அடுத்து கொண்டு போகிறாங்க. பிஎம்எல்ஏல இதாகிறதெல்லாம் இப்போ கெஜ்ரிவால் கேஸை ஒரு பிரசிடென்ஸாக வச்சு கொண்டு போயிட்டா இவர்கள் என்ன நோக்கத்திற்காக அவர்களை முடக்கினார்களோ அதுவே ஃபெயில் ஆகுங்கிற இடம் பிஜேபிக்கு வருது இல்லைங்களா நெருக்கடி.
கண்டிப்பாக see Supreme Court judgment is a case law. அதை வச்சு நீங்கள் மெஜிஸ்ட்ரேட் கோர்ட், ஹை கோர்ட் எங்கே வேணால் பெயில் வாங்கலாம் நீங்கள். ஸோ ஒரு வழிகாட்டுதலை உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. விசி ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் வந்து ஒட்டுமொத்த சமூகமும் வந்து ஒரு மாதிரியான ஒரு அறிவிக்கப்படாத அவசர நிலை காலத்தில் இருக்கும் பொழுது, அன்டிக்ளேர்டு எமர்ஜென்சியில் இருக்கும் பொழுது, ஒவ்வொரு அவயமாக ஒவ்வொரு ஒவ்வொரு அங்கமாக செயலிழந்து கொண்டு இருக்கும் பொழுது, நாடாளுமன்றம், நிர்வாகம், எலெக்ஷன் கமிஷன், சிஏஜி, ஆர்பிஐ எல்லாம் செயலிழந்துகிட்டு இருக்கும்போது, மீடியா கம்ப்ளீட்டாக டொசைலாக இருக்கும் பொழுது, அடிமையாக இருக்கும் பொழுது, கோடி மீடியாவாக இருக்கும் பொழுது, உச்சநீதிமன்றம் மட்டும் இந்த சிஸ்டத்தை காப்பாற்றணும்னு எதிர்பார்ப்பது ஒரு விதத்தில் தவறு. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து அந்த உச்சநீதிமன்றத்தின் ஒரு முப்பத்தி ரெண்டு நீதிபதிகள் இருக்க முப்பத்தி மூணு நீதிபதிகள் வந்து ஒட்டுமொத்த சிஸ்டத்தை வந்து புரட்டி போட்டுற முடியாது. Because they're also human beings. அதில் ஐடியாலஜிக்கல் டிஃப்ரென்சஸ் இருக்கும். அதில் வந்து இன்றைக்கி நாட்டில் நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றின அசஸ்மெண்ட்ஸில் வந்து சப்ஜெக்டிவ் வேரியேஷன்ஸ் இருக்கும். தேர் ஆல்சோ அவர்களும் மனிதர்கள் தான். அதனால் ஒரு ரெண்டு ஜட்ஜு, நாலு ஜட்ஜு, ஆறு ஜட்ஜு வந்து இதை மாற்றிடுவான் மாற்றிடுவார் மாற்றிடுவா அவர்கள் மாற்றி விடுவார்கள் என்று நாம் கருதுவது வந்து I think it's not fair. ஏன்னா ஹோல் சொசைட்டி வந்து இப்போ சிவில் சமூகத்தோட ரெசிஸ்டன்ஸ் பயங்கரமாக இருந்திருந்ததுன்னா கோர்ட் செவிமடுக்கும். எல்லாரும் அப்படியே அமைதியாக இருக்காங்க, பெருசாக ஒன்றும் இல்லை. மீடியா மிகப்பெரிய அளவில் மீடியா ஆளும் கட்சியின் தொங்கு சதையாக, கை கூலியாக மாறிப்போன பிறகு இதோட இம்பேக்ட் வந்து எல்லா எல்லா விதமான கான்ஸ்டியூஷனல் பாடிஸ்லையும் இருக்கும். ஏன்னா media represents me the people. So எது மேலேயோ மழை பெஞ்ச எதுவோ எப்படியோ இருக்குன்ற மாதிரி when every organ of the society behaves, Supreme Court மட்டும், ஜுடிஷியரி மட்டும் காப்பாற்றணும்னு நினைக்கிறது I think it's unnatural. அதுக்கு வாய்ப்பே கிடையாது. They're also human beings. They're also they they will have definitely pulls and pressures. அவர்கள் ஐவரி டவரில் உட்காந்துருவங்க கிடையாது. ஒரு ஹெச்ஆர் கண்ணா இருந்தார் எமர்ஜென்சியில். இந்திரா காந்தி இந்தியாவையே சுடுகாடாக மாற்றி சிறைச்சாலையாக இந்தியாவை மாற்றின காலகட்டத்தில் அஞ்சு நீதிபதிகளில் நாலு ஜட்ஜஸ் வந்து அவசர நிலை காலத்தில் ஹேபியஸ் கார்பஸ் போட முடியாது, அடிப்படை உரிமைகள் ரத்து செய்யப்படுகின்றன என்று நாலு ஜட்ஜஸ் தீர்ப்பு கொடுக்குறாங்க. ஒரே ஒரு ஜட்ஜு ஹெச்ஆர் கண்ணா மட்டும் எதிர்த்து தீர்ப்பு கொடுத்தார். எவ்வளவு பெரிய துணிச்சல் அந்த மனிதனுக்கு இருந்திருக்க வேண்டும் என்று இன்றைக்கு நினைத்து பார்த்தால் கூட புல்லரிக்கிறது. அதனால தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு எழுபத்தாறில் நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை வந்து இந்தியர்கள் யாராவது ஒருவருக்கு சிலை வைக்க வேண்டும், தங்களுடைய நாட்டில் ஜனநாயகம் இன்றைக்கும் இருக்கிறது என்பதற்காக என்றால் அது ஜஸ்டிஸ் ஹெச்ஆர் கண்ணாவுக்கு தான் என்று நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை தலையங்கம் எழுதியது. ஏன்னா அன்னைக்கு அந்த அஞ்சு ஜட்ஜில் நாலு ஜட்ஜு வந்து இந்திரா காந்தியோட அவசர நிலை காலத்தை வந்து சரி, அவசர நிலை காலத்தில் வந்து ஹேபியஸ் கார்பஸ் போட முடியாது, அடிப்படை மனித உரிமைகள் ரத்து செய்யப்படுகின்றன என்று தீர்ப்பளித்தார்கள். அந்த நாலு நீதிபதிகளில் ஒரு நீதிபதி அன்றைக்கு அட்டர்னி ஜெனரலாக இருந்தவரை பார்த்து, அப்படி என்றால் அது உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கும் பொருந்துமா? இப்போ எங்களில் எவராவது ஒருவர் கைது செய்யப்பட்டால் அவருக்கும் அடிப்படை உரிமை பாதிக்கப்படுமா, ரத்து செய்யப்படுமா, ஹேபியஸ் கார்பஸ் போட முடியாதா என்று கேட்கிறார். அப்போ அதற்கு அட்டார்னி ஜெனரல் சொன்ன பதில் வரலாற்று சிறப்புமிக்கது. அன்ஃபார்ச்சுனேட்லி எஸ் my லார்டுனார் அவர். துரதிருஷ்டவசமாக அதுதான் உண்மை. உச்சநீதிமன்ற நீதிபதியை கைது செய்தால் கூட எமர்ஜென்சியில் ஹேபியஸ் கார்பஸ் போட முடியாது என்று கூச்சம் நாச்சம் இல்லாமல், மனசாட்சி இல்லாமல், ஆணவத்தின் உச்சத்தில் இந்திய அரசு இந்திரா காந்தியின் அட்டர்னி ஜெனரல் பேசினார். கொடுங்கோலியாக இந்தியாவை ஆண்டார் இந்திரா காந்தி. அந்த காலகட்டத்தில் மன்னிக்க முடியாத தவறுகளை செய்தவர் இந்திரா காந்தி. அதாவது இன்றைக்கு வந்து அவற்றை நினைத்து பார்க்கும்பொழுது காங்கிரஸ் கட்சிக்கு அதனுடைய தார்மீக தகுதிகள் குறித்த நம்முடைய பார்வையே கூட வேறு விதமாக மாறி போகலாம். பட் எனிவே எண்பதில் மீண்டும் ஆட்சிக்கு வந்த பிறகு அவர் மன்னிப்பு கோரினார். அதை நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். அதுக்கு பிறகு அந்த தவறுகள் அவர் செய்யலை. அதில் இன்னொரு முக்கியமான விஷயம், ஒன்று அவர் மன்னிப்பு கோரினார், ரெண்டாவது முக்கியமான அதுக்கப்புறம் அவங்க அதை செய்யலை, அது ஒன்று.
சரி,
ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த அராஜகம், ஆணவம், அட்டூழியம், அழிச்சாட்டியம், கொடுங்கோன்மை தலைவிரித்தாடிய காலகட்டத்தில் இந்திரா காந்தி என்ற சர்வாதிகாரி இந்தியாவையே ரத்தம் குடித்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் கூட it was it was authoritarian and dictate dictatorship, not communal. அதில் இந்துக்கள், முஸ்லிம், Not majoritarian, சரியான வார்த்தை.
not majoritarian.
It was authoritarian, it was majoritarian, it was dictatorial, but it was not communal. அதாவது வந்து this is not majoritarian, sorry, it was not majoritarian. அது வந்து சர்வாதிகாரம், ஆனால் பெரும்பான்மை மதவெறி கிடையாது. அது சர்வாதிகாரம், ஆனால் பெரும்பான்மை மதவெறி கிடையாது. இது ரெண்டுத்துக்கும் நம்ம பிரித்து பார்க்கணும். அது ஏற்க முடியாதது. ஆனால் அதுக்கு இந்திரா காந்திக்கும் மோடிக்குமான வித்தியாசம், அது அது அத்தாரிட்டேரியன் சர்வாதிகாரம், இது மதவெறி, இது அப்பட்டமான மதவெறி, இந்து பெரும்பான்மை மதவாதம், இது மெஜாரிட்டேரியன், சரியான வார்த்தை சொன்னீங்க. ரெண்டாவது, இந்திரா காந்தி என்ற தனிநபரால் நிகழ்த்தப்பட்ட கொடுங்கோன்மை அது. இவர்களுக்கு வந்து சித்தாந்த பின்புலம் இருக்கிறது. இந்தியாவின் பன்முகத்தன்மையை ஏற்க மறுக்கிற ஆர்எஸ்எஸ், இந்தியாவின் ப பல கட்சி ஜனநாயகமே தேவையில்லை என்று கருதுகிற ஆர்எஸ்எஸ், இந்தியாவின் அரசியலமைப்பு சாசனத்தை குழி தோண்டி புதைத்துவிட்டு மனுநீதியை கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகிற ஆர்எஸ்எஸ், அதனுடைய முகமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய அவர்களை பொறுத்தவரையில் வாராது போல வந்தி மாமணி நரேந்திர மோடி, அதனுடைய முகமாக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அடிப்படையிலேயே சர்வாதிகார தன்மை கொண்ட தலைவர் என்பதால் இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மோடியின் இந்தியா தான், மோடியின் அரசு தான் மிக மிக ஆபத்தானது. இந்திரா காந்தியோடு இதை ஒப்பிடவே முடியாது. So coming back to the original question, நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி அந்த ஜட்ஜ்மெண்ட்டை, கெஜ்ரிவால் அரெஸ்ட் ரிலீஸ் பற்றின ஜட்ஜ்மெண்ட்டை பற்றி Amitshah Amitshah is number two, probably the next prime minister. அமித்ஷாவோட அமித்ஷாவை பற்றி இன்னைக்கு அமித்ஷாவோட இந்த ஜட்ஜ் இந்த விமர்சனம், உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பு பற்றிய விமர்சனம் என்பது I think it's a mild warning, ஒரு ஒரு மென்மையான எச்சரிக்கை. அவர்கள் உச்சநீதிமன்றத்திற்கு மோடி அரசு கொடுக்கக்கூடிய விடுத்திருக்கக்கூடிய எச்சரிக்கை என்று தான் நாம் இதை பார்க்க வேண்டும்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினைந்தில் அவர்கள் வந்ததுமே கொலிஜியத்துக்கு மாற்றாக அந்த என்ஜேஏசியை கொண்டு வருவதற்கான சட்டம் கொண்டு வரப்பட்டு உச்சநீதிமன்றம் குவாஷ் பண்ணது.
எஸ்,
இண்டிபெண்டன்ட் ஜுடிஷியரி என்பது ஆர்எஸ்எஸ்க்கு தேவையான ஒரு விஷயமா என்கிற இது நீண்ட காலமாக இருந்துகிட்டு இருக்கு. அதனுடைய ஒரு நீட்சியாகத்தான் அவங்க அந்த இண்டிபெண்டன்ஸ், ஏன்னா மூணு கான்ஸ்டியூஷனல் பெஞ்ச் ஜட்ஜ்மெண்ட்டை பேக் டு பேக் அவங்க மாற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
மாற்றினாங்க, மாற்றிருக்காங்க.
அப்போ இண்டிபெண்டன்ஸ் ஆஃப் ஜுடிஷியரி ஒரு த்ரெட்டாகத்தான் அவங்க பார்த்துட்டு இருக்காங்களா? லெஜிஸ்லேச்சருக்கு தான் கூடுதல் பவர் இருக்கணும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி அதனால தான் வந்து கேசவானந்த பாரதி கேஸையே வந்து அவங்க நிராகரிக்கிறாங்க. பேசிக் ஸ்ட்ரக்சர் டாக்டரின்னு ஒன்று கிடையாதுன்னு வைஸ் பிரசிடென்ட் தன்கர் பேசுகிறாரு. மற்றவன் எவனும் தெருல போகிறவன் பேசுகிறானா okay. Vice president of India number two இந்த இந்தியன் ஹைரார்கி அவர் பேசுகிறார், பேசிக் ஸ்ட்ரக்சர் டாக்டரின்னு ஒன்று கிடையாதுன்றாரு. ஆனால் சந்திரசூட் என்ன சொல்றாரு? Basic structure doctrine is the north star of the கான்ஸ்டியூஷன்றார். ஆகவே மூன்றாவது முறை இவர் பதவிக்கு வந்தால் இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை தலைவிரி கோலமாக கிழித்தெறிவார்கள். அதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். தனி மெஜாரிட்டி கிடைத்தால், மெஜாரிட்டி கிடைக்கலன்னா வேற கதை, தனி மெஜாரிட்டி மோடி ஒன் பாயிண்ட் ஜீரோவில் டூ பாயிண்ட் ஜீரோவில் வந்த மாதிரி தனி மெஜாரிட்டி கிடைத்தால் இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை ஊடுருவி அழிப்பார்கள், உள்ளே ஊடுருவி அழிப்பார்கள், அங்கலம் அங்கலமாக அதனை சிதைப்பார்கள். இவற்றை எல்லாவற்றையும் அரசியலமைப்பு சாசனத்தின் பெயரால் செய்வார்கள். புதிய அரசியலமைப்பு சாசனத்தை கொண்டு வருகிறோம் என்று நேரடியாக சொல்லிவிட்டு புதிய அரசியலமைப்பு சாசனத்தை உருவாக்கக்கூடிய நேர்மை பிஜேபிக்கு கிடையாது. மாறாக அதை ஊடுருவி அழிப்பார்கள். They will penetrate it, they will infiltrate it, they will wreck it from within. So third term for Modi will be அந்த எந்த சந்தேகமும் வேணால் இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை அவர்கள் வந்து உருத்தெரியாமல் அழிப்பார்கள், அதை வெளிப்படையாக சொல்லாமல் செய்வார்கள்.
மோடியை வந்து அஃப்கோர்ஸ் அவருக்கு கொஞ்சம் பர்சனல் இது இருந்தாலும் கூட சுப்பிரமணிய சாமி பல விதமான அசஸ்மெண்ட்டை கொடுப்பார். அவர் தான் சொன்னார், ஒருவேளை எமர்ஜென்சியை கொண்டு வந்தால் திரும்ப தேர்தல் வைக்கிற அந்த முதிர்ச்சியற்ற வேலையை மோடி செய்ய மாட்டார். முதிர்ச்சியற்றன்னு அவர் மீன் பண்ணுறது, அந்த தவறை மோடி செய்யவே மாட்டார்.
கரெக்ட், சரியான அசஸ்மெண்ட்டு, சரியான அசஸ்மெண்ட். இன்னொரு தடவை டிக்டேட்டர்ஷிப் மாதிரி வந்ததுன்னா எலெக்ஷன்லாம் வைக்க மாட்டாங்க. ஏன்னா மோடி கிட்ட இருக்க ஒரு ப்ளஸ் பாயிண்ட் வித்தின் கோர்ட் நான் சொல்கிறது, இதுதான் பாதம்னா அதை கண்ணை கட்டிட்டு போய்கிட்டே இருப்பார். அதில் மறுபரிசீலனை இடமே கிடையாது. எக்ஸப்ட் இந்த ஃபார்ம் பில் மாதிரி ஒன் ஆர் டூ இஷ்யூஸில் வேறு எதுவும் அதில் வாபஸ் வாங்கினார்.
மறுபரிசீலனை சாமியோட அந்த டாக்டர் சுவாமியோட அந்த கருத்து நியாயமானது. ஒருவேளை டிக்டேட்டர்ஷிப் அது வந்ததுன்னா தேர்தல் வைக்கிற தப்பெல்லாம் அவர் பண்ண மாட்டாருன்னு. அதனால் இந்த எலெக்ஷன் டூ ஆர் டை, சந்தேகமே வேணாம். This election will be do or die. May not be India ஒன்றும் அழிஞ்சிடாது, ஒருவேளை மோடி வந்தால் ஒன்றும் இந்தியா அழிஞ்சிடாது. But a protracted long struggle will be there. நம்ம காலத்தில் நம்ம தலைமுறையில் பார்ப்போமா, எங்கள் தலைமுறையில் பார்ப்போமா, மேபி உங்கள் தலைமுறையில் பார்க்கலாம், எங்கள் தலைமுறையில் பார்ப்போமான்றதே பெரிய கேள்விக்குறியாக மாறிடும் மாறிடும் அது வந்து. ஏன்னா நடக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாம் ஒரு சராசரி அரசியல் கட்சி செய்யக்கூடிய தவறுகள் அல்ல. முஸ்லீம்களுக்கு எதிராக தொடர்ந்து மோடி பேசக்கூடிய பேச்சு சராசரி அரசியல்வாதியின் தவறு, சராசரி அரசியல்வாதி தேர்தல் நேரத்தில் பேசக்கூடிய பேச்சோ கிடையாது. இது தேர்தல் நேர பேச்சு நம்ம ஒதுக்கிட முடியாது. இது உள்ள ஒரு ஆழமான செயல் திட்டம் இருக்குது. அதே மாதிரி கெஜ்ரிவாலோட பெயிலை வந்து ஸ்பெஷல் கேஸுன்னு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்னு அமித்ஷா சொல்கிறது சாதாரணமான கருத்து கிடையாது. உச்ச நீதிமன்றத்துக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. ஆகவே India is an India is standing on a cross road. நார்ச்சந்தில் இந்தியா நின்று கொண்டிருக்கிறது. India is on cross roads அப்படி தான் எனக்கு சொல்ல தோணும்.
ஏன்னா சிஸ்டமிக்காக அவங்க எல்லாத்தையும் பண்ணிருக்கிறாங்க. இப்போ அவர் பேசுவதற்கு எந்த ரியாக்ஷனும் வரல.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி ரொம்ப அழகாக சொன்னீங்க, ரொம்ப ரொம்ப அழகாக சொன்னீங்க, மிக அழகாக சொன்னீர்கள். அதாவது இந்த தவறுகள் வந்து வாயில வந்தது அரசியல்வாதி தேர்தல் நேரத்தில் கண்டமேனிக்கு பேசுவோம், அதுக்கு எந்த அர்த்தமும் இருக்காது. தேர்தல் முடிஞ்சோன்னா நார்மல் ஆகிடும். இது அது அல்ல, இது அது கிடையாது. இது சிஸ்டமிக்காக ரெக் பண்ணுறாங்க அவங்க. இது சிஸ்டமிக் ரெக். முஸ்லீம்ஸ்க்கு எதிராக மோடி பேசுறது தனிப்பட்ட மோடியின் கருத்து அல்ல, ஆர்எஸ்எஸ் சொல்லி கொடுத்து அவர் பேசுகிறாரு. இந்த ஆயுதம் தாண்டா கை கொடுக்கும், மற்றது எதுவும் நமக்கு கை கொடுக்காதுன்னு அவங்க நம்புகிறாங்க. ஜுடிஷியரியை வந்து ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்னு ஒரு பெயிலை பற்றி சொல்கிறதுனா இன்ட்ரீம் பெயில் அது. அதை வந்து அமித்ஷா நம்பர் டூ பேசுகிறாருன்னா it's a systemic assault. So ஒரு தெரியாமல் இந்தியாவை மாற்ற அவர்கள் துடிக்கிறார்கள். மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும்.
It is more about judiciary. இப்போ பல தீர்ப்புகளை ஜுடிஷியரி கொடுத்துருக்கிறது நம்ம பார்க்கணும். அது பிரபீர் புர்காயஸ்தாவோ அல்லது எலக்ட்ரல் பாண்ட் கூட இல்லாமல் நம்ம சண்டிகர் மேயர் போல்ஸோட இதை பார்த்தா கூட அதை கம்ப்ளீட்டாக அதை குவாஷ் பண்ணுறாங்க, எடுத்து போடுறாங்கனாலும் இது டைரெக்டாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்த கேஸ் இல்லை. அதை இல்லீகலாக, அரெஸ்ட் வாஸ் இல்லீகல், எங்கே ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ண போகிறீங்க? கைது செய்த அதிகாரிகளிலிருந்து கைதை உறுதி செய்த லோயர் கோர்ட்டும் டெல்லி ஹை கோர்ட்டுக்குமான அக்கௌண்டபிலிட்டி என்னவா இருக்க போகுதுங்கிறதுக்கு அபெக்ஸ் கோர்ட் பல நேரங்களில் பதில் சொல்ல மாட்டேன் என்கிறது. ராகுல் காந்தியினுடைய வழக்கமும் அப்படிதான். அது சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து தான் அவருடைய அந்த இரண்டு ஆண்டு தடை அப்படிங்கிறதுக்கு ஸ்டே வந்துச்சுங்கிறதெல்லாம் பார்க்குறோம். அப்போ அது ஜுடிஷியரியும் ஒரு ப்ராசஸ்க்குள்ளே ரிஃபார்ம்குள்ளே வர வேண்டிய தேவை இருக்குது தானே?
கண்டிப்பாக இருக்குது. ஜுடிஷியல் ப்ராசஸில் அது நடக்கணும். ஆனால் இப்போதைக்கு அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணுறது, அரெஸ்ட் இல்லீகல்னும் போது மேஜிஸ்ட்ரேட் ரிமாண்ட் பண்ணுறாரு, டெல்லி ஹைகோர்ட்டு ரிஜெக்ட் பண்ணுதுன்னும் போது அவங்களுக்கு இதில் பொறுப்பு இல்லையா, இந்த இந்த இல்லீகல் ஆக்டிவிட்டியில் அவங்களுக்கு பொறுப்பு இல்லையான்ற கேள்வி வருது.
ம்
எனவே சிஸ்டம் அப்படி தான் இருக்குது. அவருக்கு ரிலீஃப் கிடச்சி நம்ம சந்தோஷப்படணும். மற்றதெல்லாம் லார்ஜர் கொஸ்டின், அதை பிறகு பார்க்கலாம். அவ்வளோதான்.
கண்டிப்பாக சார், ஒரு விரிவான உரையாடல். இங்கே இன்னைக்கு இருக்கக்கூடிய கான்ஸ்டியூஷன் பாடிஸாக உருவாக்கப்பட்ட எல்லாமுமே இன்றைக்கு அந்த கான்ஸ்டியூஷனுக்கு உட்பட்ட நிலைகளுக்குள்ளதான் ஃபங்க்ஷன் ஆகிறதா, அல்லது சிஸ்டமிக்காக அதற்குள்ளாக பாஜக இந்த பத்து ஆண்டுகளில் அவர்கள் அவர்களுக்கான விஷயங்களை ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. இந்த தேர்தல் முடிவுகள் எப்படி வந்தாலும், ஒருவேளை பாஜகவுக்கு மாற்றாக வந்தாலும் கூட இந்த சிஸ்டம் தன்னை சீர்படுத்திக் கொள்ள எவ்வளவு காலம் எடுக்கும் என்கிற லார்ஜர் கொஷின் இருக்கிறது.
கேள்வி.
அடுத்து யார் வந்து உட்கார்ந்தாலும் மோடி குறிப்பிட்டதை போல நான் ஃபார்ட்டி செவனுக்கு யோசிக்கிறேன்னா சிஸ்டம்ஸை சீராகாமல் அவங்களால என்ன பண்ணிட முடியும் அப்படிங்கிற கொஷின்ஸ் எல்லாம் லா அது லார்ஜர் டிபேட்டாக இருக்கும். ஜூன் நான்குக்கு பிறகு அதனுடைய திசை வழி போக்கு எப்படி போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.